எப்ப நீ எனக்கு ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சுடா நீ என் முதுகுல குத்த போறேன்னு. ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
ஆனா புலிக்கு முன்னாடியே வேஷம் போடக்கூடாது.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இடம் பார்க்கறதுக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்திற்கு மிக அருகாமையில் உள்ள அன்வர்திகான்பேட்டை அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அரக்கோணத்துலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கிராமம் இந்த கிராமம். இந்த ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 3 ஏக்கர் ரோட் டச் ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ அந்த இடத்த நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த இடத்த பற்றி மேலே சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரை பற்றி அன்வர்திகான்பேட்டை இந்த ரயில் நிலையம் வந்து தாம்பரத்திலிருந்து சரியாக 86 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து சரியாக 30 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து சரியாக 65 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான அற்புதமான ஒரு கிராமம் தான் இந்த அன்வர்திகான்பேட்டை என்ற கிராமம். சென்னையிலேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் கூட நீங்கள் அரக்கோணம் வழியாக வந்து சென்னை சென்ட்ரல் வழியாக வந்து நீங்கள் அரக்கோணம் அன்வர்திகான்பேட்டையில் இறங்கி நம்ம இடத்துக்கு வந்துடலாம். வேலூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம காட்பாடி வழியாக வந்து இந்த அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையத்தில் இறங்கி நம்ம இடத்துக்கு வந்துடலாம். இந்த அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு 3 ஏக்கர் அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இது செம்மண் பூமியாலான ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். அதனால தான் இந்த இடத்த கொஞ்சம் ரேட் அதிகமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம இடத்த பார்த்து வந்திருக்கோம். இந்த ரயில் நிலையம் நல்லா முக்கியமான ட்ரெயினில் நல்ல ட்ரெயின்லாம் நிற்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம் தான். பஸ்ஸில் வந்தாலும் நம்ம ஸ்டாப்பிங் இங்கேயே இருக்குது. இந்த ஸ்டாப்பிங் இறங்கி நம்ம இடத்து வரைக்கும் வந்துடலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம ட்ரெயினில் வரதா இருந்தாலும் ட்ரெயினில் இறங்கி நம்ம இடத்தான வந்துடலாம். அதனால் இடத்த நம்ம பாதை வசதியை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, டிரான்ஸ்போர்ட் பற்றி பேருந்து பற்றி அவசியமோ நமக்கு பயப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. நம்ம பார்க்க வேண்டிய அந்த விவசாய நிலத்துக்கிட்ட இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த தார் ரோடு இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது இந்த தார் ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து சரியாக அதை பாருங்கள். இப்போ இடத்த நான் காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த பகுதியில் சுற்று வட்டார பகுதியெலாம் பாருங்கள், முழுமையாக செம்மண்ணாலான அருமையான அற்புதமான ஒரு விவசாய பூமி. இந்த பக்கத்தில் எல்லாமே மொத்த செக்க செவேல்னு இருக்கக்கூடிய விவசாய நிலம். இதே நண்பர்களை நம்ம பார்க்க வேண்டிய அந்த விவசாய நிலம் 3 ஏக்கர் விவசாய நிலம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த விவசாய நிலத்தில் ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு போர் வசதியோடு அமைந்திருக்கு. இது தார் ரோடு.
இது மேலேருந்து பார்க்கும்போது சின்னது, கீழே இருந்து பார்த்தா நல்லா லாரி செல்லக்கூடிய அளவு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தார் ரோடு தான். இதான் அந்த 3 ஏக்கர் அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். யாராவது மரம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்களோ, இல்லாத விவசாயம் பண்ணி இயற்கை விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள், இந்த இடம் ஒரு ரூபாய் அதிகமானாலும் பரவாயில்ல, தாராளமாக நீங்கள் நம்பி எடுக்கலாம். இடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. செம்மண் பூமியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பயிர் வகைகள் எது வச்சாலும் அது நல்லா செழிப்பாக வளரும். அதுதான் என்னுடைய ஸ்பெஷலிஸ்ட்டு, செம்மண் பூமி. இடத்துடைய வடிவமைப்பு இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இடத்துடைய பவுண்டரி நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் வந்து அந்த ஃப்ரீ சர்வீஸ் எங்கே இருக்குது, போர் எங்கே இருக்குன்ற டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இந்த இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள். இடத்த நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பிடிக்குதுன்னு சொல்லுவீங்க. ஏன்னா எதனா ரேட்டு குறைச்சி தர முடிஞ்சால் நான் குறைச்சி தரேன் உங்களுக்கு. ஒரு சென்டின் விலை வெறும் 27,000 மட்டும்தான், சிறிது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம எடுக்கலாம். அதனால் சைட் விசிட் வந்து பாருங்கள். யாராவது ரயில் நிலையத்துக்கு பக்கத்துலேயே வந்து இடத்த வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுற நண்பர்களும் சரி, இல்லை கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நிலங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா கிராமத்துக்கு இடத்துக்கும் சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. ரயில் நிலையத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 துண்டில் மட்டும் பயிர் வச்சுருக்காங்க. மற்றெல்லாம் பின்னாடி இருக்க நிலங்கள்லாம் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. யாராவது நல்லா செழிப்பான ஒரு செம்மரமோ இல்லை சந்தன மரமோ இல்லை மகாக்கனி ஈட்டி மாதிரி மரங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் விவசாய நிலங்கள் விலையேற்றம் சற்று அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து விலை குறையுன்னு சொல்லிட்டு தயவுசெய்து வெயிட் பண்ணுறதில்ல எந்த விதமான பிரயோஜனமும் அர்த்தமும் கிடையாது. இனி வந்து ரேட்டு இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகுது. இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 25,000 ரூபாய் 22,000 ரூபாய் இந்த நிலங்கள்லாம் வந்து இப்போ இன்னும் ரேட்டு அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து தயவுசெய்து விவசாய நிலங்கள் மீது ஆர்வம் கொண்டு விவசாய நிலத்தை வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நாளாக காத்துன்னு இருக்காதீங்க. நீங்கள் என் கையில் வாங்குன்னு நான் சொல்ல, நீங்கள் வேறு எங்கே வாங்குறதாலும் தயவுசெய்து விவசாய நிலத்தை சீக்கிரம் வாங்கிடுங்க. ஏன்னா விவசாய நிலங்கள் இன்னும் ரேட்டு அதிகமாகும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய அந்த விவசாய நிலம் ரொம்ப அற்புதமாக இருக்கணும். நீட்டாக நம்ம இடத்த வாங்கிட்டு அழகாக காம்பவுண்ட் போடலாம், ஃபென்சிங் போட்டு அழகாக நமக்கு எந்த விதமான செலவுமே கிடையாது. ஒரு வேணும்னா காம்பவுண்டு இல்லை ஃபென்சிங் போடலாம். அப்படி இல்லைன்னா தாராளமாக விட்டுட்டு நீங்கள் நல்லா செம்மண்ணுன்றதுனால ஒரு செம்மரமோ இல்லை சந்தன மரமோ அது மாதிரி வைங்க, இல்லை மாமரம் வைங்க, சப்போட்டா நெல்லி அது மாதிரிலாம் மரங்கள்லாம் வைக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான விவசாய நண்பர்களே இந்த இடம் வந்து நான் தயவுசெய்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்த நீங்கள் பார்வையிடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்த நீங்கள் பார்வையிடணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். எனக்கு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நார்மல் கால் பண்ணாலும் பரவாயில்ல, வாட்ஸ்அப் கால் பண்ணாலும் பரவாயில்ல, காலையில் 8 மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். அப்படி 8 மணிக்குள்ளே உங்களால் கால் பண்ண முடியல, எனக்கு என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. சார், அன்வர்திகன்பேட்டை இடத்துல ஒரு 3 ஏக்கர் விவசாய இடத்தை நான் பார்வைன்னு சொல்லி ஆசைப்பட்றேன். எப்போ பார்க்கலாம் சார் சொன்னீங்கன்னா, இந்த இடம் விற்காமல் இருந்தாலும் இல்லை புக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இப்போ வாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். நீங்கள் அந்த டைம் வந்து இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்கும்போது டாக்குமெண்டேஷன் அனைத்து நான் ஒரு காப்பி தரேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு இடம் நல்லா இருக்குது, எந்த ஒரு வில்லங்கம் இல்லைன்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் நம்பி கிரயம் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றி எதுவும் நான் குறை சொல்ல மாட்டேன்னா, காரணம் நம்ம எதிர்பார்க்குறது பத்திரங்கள் எதிர்பார்ப்போம், வழிப்பாதை எதிர்பார்ப்போம், மண் வளம் எதிர்பார்ப்போம், நீர் வளம் எதிர்பார்ப்போம், இது எல்லாமே வந்து அந்த விஷயத்தில் பார்க்கும்போது இந்த இடம் எல்லாமே அற்புதமாக ரொம்ப நீட்டாக இருக்குது. அதனால் இது எந்த விதமான குறைபாடும் சொல்வதற்கு இல்லை. இதெல்லாம் இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரயில் நிலையம் இருக்குது, பக்கத்தில் பேருந்து நிலையம் இருக்குது. அது இல்லாமல் கிராம மக்கள் பக்கத்துலேயே இருக்காங்க. வேலையாட்களுக்கு எந்த விதமான பஞ்சமும் கிடையாது. ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பூமின்றதுனால நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் தான் நான் சொல்லுவேன். எந்த விதமான குறையும் நான் சொல்ல மாட்டேன். மேலே எதனா வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.